ஃபஸ்ட்டாக வந்து ராஜஸ்தான் மாநிலத்தில் கைர்தால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 5889 ரூபா, மேக்ஸிமம் ப்ரைஸ் 6950 ரூபா. அப்போது 58 ரூபாயிலேருந்து 69 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது அதே ராஜஸ்தானில் கான்பூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 6000 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 6600 ரூபா. அப்போ 60 ரூபாயிலேருந்து 66 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து நமக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது அதே ராஜஸ்தானில் பரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா 6100 ரூபாயிலேருந்து 6363, அப்போ 61 ரூபாயிலேருந்து 63 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது அதே ராஜஸ்தானில் டோங்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா